உலகத்துல உலகத்துல முதல் மனிதன் தோன்றிய வம்சவழி கொண்ட சமூக இனக்களாக வாழ்ந்த நமக்கு, நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்ச இந்த மக்களுக்கு இன்னைக்கு நாதியற்ற கிடக்கு. இதுக்கு முழு காரணம் கொஞ்ச நேரம் அசந்துட்டான். இனி அசர வேணாம், அசந்து அடிக்கிற பாலிசா இருக்க வேணாம், அசராம அடிக்கிற பாலிசா மாறுவான். அதே போல இந்த எஸ்சி எஸ்டி சட்டம் கடந்த தினங்களாக தொடர்ந்து அதுக்கான ஆர்ப்பாட்ட வேலையை பார்த்துக்கிருக்கான். உலகத்துல உலகத்துல முக்குலத்தோர் சமுதாயம் மாதிரி, குறிப்பா கள்ளவெட்டி சமுதாயம் மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பும் வாழ்வும் கொடுத்த சமுதாயம் உலகத்துல இன்னைக்கு வரைக்கும் யாரும் கிடையாது. நிரூபிக்க முடியும். தவறு செய்தது தன் மகனா இருந்தாலும் தேர்காலிட்டு கொண்டு நீதி வழங்க இந்த சமுதாயத்துக்கு நீதி கிடைக்கணும்னா தமிழகத்தை பெரட்டி போடுவோம். தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. பிச்சை எடுக்கிறவன், ஒட்டுக்கு போறவன், காசுக்கு போறவன் போய்க்க, ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டான். இங்க வந்திருக்கிற யாரு? அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மதினியா, கொழுந்தியா, பங்காளி, அங்காளி, கீழூர், மேலூர், அப்படித்தான் இருக்கான். கொஞ்ச நேரம் கேப் விட்டுட்டான். அதனால இனி அந்த கேப்புக்கு வாய்ப்பு கிடையாது. எஸ்சி சட்டத்தை வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு நாங்க எல்லாம் ஒண்ணு, எல்லாம் ஒண்ணு, எங்க ஒண்ணு? கல்வியில வேலை வாய்ப்புல மட்டும் உனக்கு ஜாதி இடஒதுக்கீடு வேணும், எல்லாத்துல ஒண்ணுன்ற அரசாங்கம் சொல்லுது. நீ வக்கத்தவன், நீ முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா போதும், நீ திறங்கட்டவன் உனக்கு முப்பத்தஞ்சு மார்க், நாங்க நானூறு மார்க் எடுத்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய கோணம் கொண்டவங்கடா. ஏதோ கொஞ்ச நாளா பண்ணிக்கிறீங்க. தமிழக அரசு நல்லா தெரிஞ்சுக்க, மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதது. அப்படியே நினைச்சுக்கிறீங்க, ஆடி காத்து அடிச்சுக்கே இருக்கீன்ற. உப்பாங்காத்து அடிக்க மாப்பிள, உப்பாங்காத்து அடிச்சு கம்மா பெருங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் மம்பட்டி அருவாளோட கம்மா அடைக்கிறதுக்கு வர காலம் மாறு. அதை அரசாங்கம் புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு மாத்திக்க. இல்லைன்னா மாத்திருக்கான நிலைப்பாட்டோட ஆரம்பம் இந்த புனித பூமியான மேலூர்ல இருந்தே எச்சரிக்கை விடுறான். நன்றி, நன்றி, நன்றி.